அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் பிப்ரவரி மூன்றாம் நாள் கும்ப ராசியில் புகுகிறார், செல்கிறார். இதுவரை மகர ராசியில் இருந்தவர் கும்ப ராசிக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கும் சூரியன் ராகுவுடன் புதன் இணைகிறார். புதன் பெயர்ச்சியினால் ரிஷப ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். ரிஷபராசினருக்கு புதன் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் புத்திஸ்தானத்திற்கும் உரியவர். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். கஷ்டப்பட்டு உழைப்பீர்கள். எந்த விதமான பிரதிபலன் எதிர்பாராமல் உதவிகள் செய்வீர், நன்மைகளை செய்வீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதியவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். சட்ட சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். இதுவரை பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவித்தவர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக முடியும். புதன் சாதுரியமான கிரகம் என்பதால் தங்களுக்கு சாதுரியமான பேச்சு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லபடியாக இருக்கும். ஆக ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் தாராளமாக விடுபடலாம். உங்களுடைய விருப்பமான பணிகளையும் எடுத்து செய்யலாம். தங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதனை திறம்பட எடுத்து செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையில் கவன சிதறல் குறையலாம். நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவு ஒன்று உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், பரஸ்பர அன்பு பெருகும். இதுவரை சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வாக்குவாதம் செய்தவர்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். தெளிவான புத்தி கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை புதனின் காரகத்துவமான கல்வி சம்பந்தமான ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் உத்தியோகத்தில் மேன்மை பெறுவீர்கள். சிறப்பாக செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார். பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து நன்மை அடைவீர், புகழ் பெறுவீர்.
முறைப்படி தங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம் அனைத்தும் தங்களின் மனம் விரும்பியபடியே கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தங்களுக்கு எழுத படிக்க பயன்படும் பொருட்கள், தகவல் பரிமாற்றம், செல்போன் பிசினஸ் செய்வோர், தினசரி நாளிதழ் விற்போர், இன்டர்நெட் லைனில் உள்ளோருக்கு நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல விதமான பண வரவுகள் உண்டாகும். லேண்ட் பிசினஸை புரோக்கர் தொழிலில் உள்ளோருக்கு சாதுரியமாக பேசி விற்பனை செய்வீர்கள். கை நிறைய பணம் வரவு கிடைக்கும். ஐடி துறை, பத்திரிகை துறை அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். தங்களுக்கு ஒரு பொற்காலமாக வருகிறது. தங்களுடைய பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் ஐடி துறை அன்பர்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். தங்களுக்கு நன்மைகள் கிடைக்க ஒரு வாய்ப்பாக அமைகிறது. பத்திரிகை துறை அன்பர்களுக்கு பத்திரிகை துறையில் புகழ் பெறுவீர். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும், நட்புறவு கிடைக்கும், விஐபிஸின் தொடர்புகள் கிடைக்கும். ஆக ரிஷப ராசினருக்கு புதன் பெயர்ச்சியினால் நன்மைகள் பெருகும், ஆதாயம் பெருகும். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.